ஏன்னா வெளியில எங்காவது கிளம்புறேளா?
ஆ ஆமா.
கோதை இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாளாம்.
எத்தனை மணிக்கு பஸ்ஸு?
ராத்திரி 10:30 மணிக்கு பஸ் மாமா.
ஏமா கோதை, இன்னும் 2 நாள் தங்கலாமோன்னு?
நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போகணும் அத்தை. அது மட்டும் இல்லாம நான் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேனோ அதெல்லாம் தெரிஞ்சுன்ட்டேன். கோவில் ஸ்தல புராணங்களை சொன்னேன்.
ஓ,
இந்த முறை கோவில் தரிசனங்கள்லாம் ரொம்ப பிரமாதம் மாமா. அது மட்டும் இல்லாம நான் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ட்ரிப்பு இதுதான்.
விஜயா சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் தங்கினா இன்னும் 4-5 கோயில் பார்க்கலாமே.
ம்,
அடுத்த தடவை வரும்போது ஒரு வாரம் தங்கிட்டு போற மாதிரி வரேன் மாமா.
ம்.
மாமா, நான் ஒன்று மறந்துட்டேன்.
என்னம்மா?
நம்ம ராஜபாண்டி மாமா அவர் ஆத்துக்கு வர சொல்லி அழைச்சிருந்தார். நானும் வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா
என்ன ஆனா ராஜபாண்டி வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே? விஜயா, நீ கூட்டுன்னு போயிட்டு வா.
சரிங்கண்ணா.
ம். கோயில் கும்பாபிஷேக விஷயமா கமிட்டியில் யாரோ என்னை பார்க்கணுங்கிறாளாம். அப்பவே வர சொன்னா நேரம் ஆயிடுத்து. நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன, நீ அவளை பத்திரமா கூட்டுன்னு போயிட்டு வா.
ம்,
அதெல்லாம் உள்ளே எடுத்துவே.
சரிங்கண்ணா. ம். கோதை, சத்து இருமா, பெருமாளுக்கு விளக்கேத்திட்டு வந்துடுறேன்.
ம்.
வாங்க மாமே.
கோதை, இந்த புள்ளாண்டன் பேரு குமரன்.
நமஸ்காரம்.
வணக்கங்க.
நன்னா படிச்சிருக்கான். ராஜா பாண்டியோட ஒரே புள்ளையாண்டா.
ஓ, என் பேர் கோதை. நான் இவாளோட சொந்த மாதிரி. அம்மா, நீங்க என்ன படிச்சிருக்கேள்?
எம்எஸ்சி அக்ரி முடிச்சிருக்கேன்.
ஆஹா,
படிச்சுட்டும் இந்த புள்ளையாண்டா அவங்க அப்பாவுக்கு உதவியே வயல் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ஓ, that's very good.
Show, என்னைய பாருங்க, வெளியே நிற்க வச்சே பேசிட்டு இருக்கிறேன். வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. அப்பா வாங்க.
வா.
அப்பா அப்பா வாங்க.
அடடே, வாமா வா கோதை.
ம்,
அத்தை, யார் வந்திருக்கான்னு பாருங்க.
வாங்க.
அத்தை, இவங்க தான் கோதை, ராகவனோட பொண்ணு.
ஆ ஆஹா, வணக்கம்.
வணக்கம்மா.
அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களாம்மா?
ஆ, நல்லா இருக்காங்க.
ஆனா இவதான் இங்க வந்ததுல இருந்து நன்னா இல்ல.
ஆமாம்மா, நானும் கேட்கணும்னு தான் இருந்தேன். சென்னையில் உன்னை பார்க்கும் பொழுது உன் முகத்தில் இருந்த கலகலப்பு இப்போ எதையுமே காணாமேம்மா.
இவோ இங்க வந்த பிறகு பாதிக்கப்பட்டிருக்கா.
ஏம்மா அப்படியா?
அப்பா, நான் பக்கத்தில் கடை தெரு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரிப்பா,
ஆ, அடுப்புல சாதம் வச்சிருக்கேன், நான் போய் வடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ?
நீங்கள் என் கூட வாங்க. சொல்லுங்க.
என் தம்பி ராகவன ரங்கநாயகியும் இவளோட அப்பா அம்மான்னு தெரியாமலே இவகிட்ட ஏதேதோ சொல்லிட்டார். பாவம், இவ ரொம்ப குழம்பி போயிட்டா. ராத்திரி முழுக்க தூங்காம இவ அழுதுன்னு இருந்தா. நான் தான் இவளை சமாதானப்படுத்தி படுக்க வச்சேன். பாவம், வந்த இடத்துல இப்படி ஆயிடுத்து.
மாமா, அவரா என்கிட்ட எதுவும் சொல்லலை. எனக்கு சில பேர் சொன்ன விஷயங்களை அவர் மூலமா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஒரு வேத்து மனுஷி மாதிரி அவர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்டேன். அது தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்திலையும் நான் இருந்தேன். ஆனா கடைசியில அவர் மூலமாவே இதெல்லாம் உண்மைதான்னு தெரிய வரும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுத்து மாமா.
எதுமா உண்மை? தேசிகன் என் பால்ய சிநேகிதன். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேதம், சாஸ்திரம். அதே நேரத்துல உங்க அப்பா ராகவனை எனக்கு 5 வயசுல இருந்தே நல்லா தெரியும். உத்தமம்மா, அவனை போல ஒரு நல்லவனை இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. அவன் தப்பு செய்யறவன் இல்லம்மா. அதே மாதிரி ரங்கநாயகி, அதாம்மா உங்க அம்மா, அவங்கள மாதிரி ஒரு நல்ல மனசு உள்ளவங்கள பார்க்கவே முடியாதுமா. தேசிகன் சொல்றது தானம் கொடுத்த பொருளை திருப்பி தானம் கொடுத்தவன் வாங்கக்கூடாதுன்னு தான். அதே மாதிரி தான் கன்னிகா தானமுங்கிறான். இவன் தான் உங்க அம்மா கல்யாணத்தை நடத்தி வச்சுதான் சொல்றான். உண்மையும் அதுதான். அப்படின்னா தேசிகன் கேட்க வேண்டியது ரங்கநாயகியோட அப்பா கிட்ட தானே? அதை விட்டுட்டு உங்க அப்பா அம்மாவை குத்தம் சொல்றது நியாயம் இல்லைம்மா. அன்னைக்கு ஒருத்தன் மாட்டை திருடிட்டு போறான்னு நினைச்சு அந்த மாட்டுக்கு சொந்தக்காரங்கிட்ட நானும் தேசிகனும் விசாரிச்சோம். அதுக்கு அந்த மாட்டோட சொந்தக்காரர் ராஜா ஐயங்கார் என்ன சொன்னார் தெரியுமா?
மாடு தானமா வந்த வேலை, பையனும் தவறி போயிட்டான். 2 மாசமா ஆம்படையா உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கா. பேர் தான் ராஜா ஐயங்கார். ஆத்துல தரித்திரம் தாண்டவம் ஆடுறது. நாங்க படுற சங்கடங்கள் போறாதுன்னு அந்த மாடு எங்களோட சங்கடப்படணுமா? அதனாலதான் நான் அவருக்கு கொடுத்து விட்டேன்.
ராஜா ஐயங்கார், உமக்கு பெரிய மனசு, நாங்க தான் சரியா புரிஞ்சுக்கல.
அன்னைக்கு ராஜா ஐயங்கார் செஞ்ச செயலை பாராட்டின தேசிகன் ரங்கநாயகி விஷயத்துல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிக்காம இவங்களை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப கொடுமையான செயல்மா. என்னை பொறுத்த வரைக்கும் எது எப்படி எந்த கட்டத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் விசாரிக்காம ராகவன் மேல களங்கம் சொல்லக்கூடாதுமா. என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்க தாத்தா இல்லைன்னா ரங்கநாயகியோட மாமனார் அவங்கள கண்டுபிடிச்சு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான் நான் சென்னைக்கே வந்தேன். அதுக்கப்புறம் தான் உங்க வீட்டுக்கே வந்தேன். என்னால அவங்கள கண்டுபிடிக்க முடியலம்மா. உண்மையை என்னன்னு தெரிஞ்சிக்க முடியலம்மா. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா தேசிக மனசு மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குமா. கவலைப்படாம தைரியமா ஊருக்கு போம்மா. அவங்கள தேட நீயும் முயற்சி பண்ணு, எல்லாம் சரியாயிடும். அதே சமயத்துல இந்த விஷயத்த உங்க அப்பா அம்மா கிட்ட தயவு செஞ்சு கேட்டுறாதம்மா. அவங்களால அதை தாங்க முடியாதும்மா.
புரியுறது மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை பத்தி நான் எங்க அப்பா அம்மாட்ட சொல்ல மாட்டேன். என் மனசுக்கு இப்பதான் ஏதோ கொஞ்சம் ஆறுதல் கிடைச்ச மாதிரி இருக்கு. நான் வரேன் மாமா.
வாம்மா.
நான் வரேம்மா.
ஒரு வா காஃபி சாப்பிட்டு போம்மா.
பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன். வரேன்.
சரி வாங்க.
சரி, நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மா.
வரோம்.
வாம்மா.
வரேன் தம்பி.
ஆ.
பொண்ணு ரெடி ஆயின்னு இருக்கா. ஒரு நிமிஷம் தேவகி.
அவர் தான் மாப்பிள்ளை.
வாங்க.
நமஸ்காரம்.
அவர் மாப்பிள்ளையோட தாத்தா.
நமஸ்காரம்.
இவங்க மாப்பிள்ளையோட பாட்டி.
நமஸ்காரம்.
இவர் பொண்ணுக்கு தாய் மாமன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
மாப்பிள்ளை எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேள்?
ராயல் சாஃப்ட்வேர் சிஸ்டம்ஸ்ல சவுத்துக்கு ரீஜனல் ஹெட்டா இருக்கேன்.
அப்படியா? பெரிய கம்பெனியாச்சே, அதை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
புரோக்கர் கிருஷ்ணன் உங்களை பத்தி சொன்னாரு. அந்த காலத்துல ஆட்டோமொபைல்ஸ்ல பெரிய ஆளாமே நீங்க, பின்னையே அதை விட்டுட்டேள்.
விட்டுட்டேன், தொடர்ந்து பண்ண முடியல.
மாப்பிள்ளையோட அப்பா, அதான் உங்க பையன், என்ன பண்ணிட்டு இருந்தார்?
என்னோட ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை அவன் தான் பார்த்துருந்தான். அவன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் என்னால் கவனிக்க முடியல, அதனால தான் விட்டுட்டேன்.
உங்க புள்ள எப்படி, என்னாச்சு?
ஆக்சிடென்ட்.
இது ஆமா, உங்க மாட்டு பொண்ணு, அதான் இவரோட அம்மா, அவளுக்கு என்னாச்சு? என்ன சார், மாப்பிள்ளையோட அம்மா உயிரோட இருக்காளா இல்லையா? மாப்பிள்ளையோட அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாருன்னு சொன்னேள். மாப்பிள்ளையோட அம்மாவை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேளே, அவ உயிரோட இல்லையா?
சார், தரகர் உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்லலையா? எங்களை பற்றியோ இல்லை எங்கள் குடும்பத்தை பற்றியோ?
பையனோட அப்பாவும் அம்மாவும் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா புரோக்கர் சொல்லியிருந்தார். அதை நான் என் தம்பிக்கிட்ட சொல்லல, அதான் அவன் அப்படி கேட்டுட்டான். ஆனா இப்ப நீங்க யோசிக்கிறத பார்த்தா எங்களுக்கு ஒன்றும் சரியா படலையே.
அக்கா, நீங்க சொல்றது சரிதான். புரோக்கர் ஏதோ நம்ம கிட்ட மூடி மறைச்சு மொழிகிட்டார். இவா குடும்பத்துல ஏதோ சிக்கல் இருக்குக்கா.
Hello mister, mind your words. என்ன இஷ்டத்துக்கு பேசினே போறேன்? அப்படி என்ன சிக்கலை கண்டல எங்க குடும்பத்துல?
டேய் ஜானகி, கொஞ்சம் பேசாம இரு.
என்ன என்ன தாத்தா அவ பாட்டு ஏதோ கேட்டுட்டு இருக்கா, நீங்க பாட்டு பதில் பேசாம முழிச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு.
வா போலாம்.
சார் சார், நீங்க கோவிச்சுக்கிறதுல எந்த அர்த்தமுமே இல்ல. பொண்ணு கொடுக்குறவங்க நாங்க நாளையும் விசாரிச்சு தானே கொடுப்போம்.
உங்க பேர்ல எந்த தப்பு இல்லை சார், தப்பெல்லாம் எங்க பேர்ல தான். வரேன் மிஸ்டர் கிருஷ்ணன், வாங்க.
என்னண்ணா இது?
என்ன ஆச்சு வாளுக்கு?
தாத்தா பாட்டி, நான் ஒரு 10 நிமிஷம் ரூமுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டா
ஒன்றும் இல்லை தாத்தா, வந்துடுறேன்.
அலமேலு, நீ பேசுறப்பெல்லாம் நான் பயந்துட்டே இருந்தேன். எங்க இவ்வளவு நாளா நம்ம கட்டி காப்பாத்தின்னு வந்த ரகசியத்தெல்லாம் போட்டு உடைச்சிட போறியோன்னு. ஆனா இன்னைக்கு பகவான் நம்மளை ரொம்ப சோதிச்சிட்டார். ஜானகிக்கு நல்லது பண்றதா நினைச்சுண்டு நாம பொன்பாக்க போனோம். அங்க இது மாதிரி ஆயிடுத்த.
நீங்க தரகரண்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேளோனோ?
நான் எதுக்கு மறைக்க போறேன்? எல்லாத்தையும் தான் சொன்னேன். அதுக்கு அந்த தரகர் கிருஷ்ணனும் பொன்னாத்துல நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நீங்க பொன்பாக்க வாங்கன்னு என்கிட்ட சொன்னார். அதனால தானே உங்களெல்லாம் அழிச்சுன்னு போனேன். அலமேலு, இல்லாதவாளை இல்லைன்னு சொல்றதுக்கே நான் மனசு ரொம்ப வருத்தப்படுவேன். இருக்கிறவாளை இல்லைன்னு நான் எப்படி சொல்லுவேன் அலமேலு?
எல்லாரும் எங்க இருந்தாலும் நன்னா இருக்கணும்.
என்ன சார், மாப்பிள்ளையோட அம்மா உயிரோட இருக்காளா இல்லையா? மாப்பிள்ளையோட அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாருன்னு சொன்னேள். மாப்பிள்ளையோட அம்மாவை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேளே, அவ உயிரோட இல்லையா? என்ன சார், மாப்பிள்ளையோட அம்மா உயிரோட இருக்காளா இல்லையா? மாப்பிள்ளையோட அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாருன்னு சொன்னேள். மாப்பிள்ளையோட அம்மாவை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேளே, அவ உயிரோட இல்லையா?
என்ன ஜானகிக்கு சத்யா பொன் பாக்குற வேலை வேண்டான்னா?
ம்
சரிண்ணா, அவன் மனசு வருத்தப்பட்டு இருப்பான். போய் சமாதானப்படுத்தி சாப்பிட அழைச்சிட்டு வாங்கோ, போங்கோ.
சரி. ஜானகி,
என்ன தாத்தா?
சாப்பிட வாடா.
ஆ, இதோ வந்துட்டேன். என்ன தாத்தா?
சாப்பிட வாடா.
ம். பாட்டி, ஏன் டல்லா இருக்க?
ம்,
என்ன தாத்தா? ம், அந்த ஆத்து மனுஷால் பேசுனது கேட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேல. அவ கணக்கரா விடுங்கோ. இந்த பாருங்க, நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து எனக்கு ரெண்டே பேர் தான் தெரியும். ஒன்று என் தாத்தா, இன்னொன்று என் பாட்டி. நீங்கள் தான் எனக்கு மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே. இவ எல்லாம் போய் சொல்லுவாளா? அவ கணக்கரா விடுங்கோ. பாட்டி, தட்டு எடுத்து வைங்கோ.
ஆ, இது வந்து.
வா அலமேலு வா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.